மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனை எத்தனை ஷோ இருந்தாலும் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ எப்பவுமே ஒரு யூனிக்கான ஷோ தாங்க. எல்லா விதமான விஷயங்களையுமே வந்து ஒரு சேர நம்மளோட இந்த ஷோல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ஸ்ல காத்துட்டு இருக்குங்கிறது பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். எந்த ஒரு விஷயமே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்பவே ஈஸி ஆகிடும். ஸோ அதே மாதிரி விஷயம் தான் யோகாவும். ஆரம்பத்தில் கஷ்டம்னு நினச்சி நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. பட் அதை தான் பண்ணக்கூடாது. ரெகுலராக அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆசனம் என்ன, என்ன பெனிஃபிட் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை, வானாரி முத்திரை. வானாரினா மங்கி முத்திரை அப்படின்னு சொல்கிறோம். வானரம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து இங்கிலீஷில் வந்து மங்கி முத்திரை. இறைவன் வந்து அனுமனோட முத்திரை வந்து சொல்லுவாங்க. அது பண்ணுறதுனால என்ன பலன்கிறத நம்ம செஞ்சு முடிச்சுட்டு வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு முத்திரைகளை வந்து கைகள் ரெண்டு கைகளுமே தனித்தனியாக செய்யும். சில முத்திரைகள் வந்து சேர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த முத்திரை வந்து சேர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லை, ரெண்டு கைகளுமே இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கை மேலே, இந்த இடது கை மேலே வலது கை வர மாதிரி இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் கைகள் நல்லா விரிச்சுக்கோங்க. விரிச்சுட்டு கைகள் கோக்குற மாதிரி முதல்ல வந்து இடது கையில் இருக்க விரல்கள்லாம் வந்து கோத்து இப்படி மடக்கிடுங்க. அதுக்கப்புறம் வலது கையில் இருக்க விரல்கள் எல்லாமே இப்படி கோத்துடுங்க. இப்போது இந்த பக்கம் சுண்டு விரலுக்கு பார்த்தீங்கன்னா அது மேலே இந்த கட்டை விரல் வச்சு அழுத்தணும். அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருக்க சுண்டு விரல் மேலே கட்டை விரல் வச்சு இப்படி அழுத்தணும். உங்களுக்கு தெரியறதுக்காக வந்து இப்படி காமிக்கிறேன். இப்படி இருக்கும். வச்சுட்டு அதை அப்படியே வந்து நம்ம மடி மேலே வந்து இப்படி வச்சுக்கலாம். முதுகு தண்டை நேராக வச்சுட்டு கண்களை மூடிக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே இந்த முத்திரையிலே சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம இங்கே சில வினாடிகள் தான் பண்ணோம். ஆனால் நம்ம பயிற்சி செய்யும் போது வந்து 10லேருந்து 15 நிமிடங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும். காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம். அது வந்து வாரத்தில் வந்து ஒரு 2 முறை இல்லை 3 முறை கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இது செய்யறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அனுமான் தெரிஞ்சும் அவங்க வந்து நல்லா வந்து வலிமைக்காக வந்து நம்ம இருப்பாங்க. அதுக்காக வந்து நம்ம நல்லா வந்து நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் தரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட திங்கிங் ப்ராசஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம சில இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்துல வந்து நம்ம டக்குன்னு வந்து முடிவு எடுக்கவே முடியாது.
ஸோ இந்த மாதிரிலாம் முத்திரைகள் செய்யும் போதும் சரி, நம்மளோட பிரெயினுக்கு வந்து ரொம்பவே நல்லா ஆக்டிவாக இருக்கும். லெஃப்ட் பிரெயினும் சரி, ரைட் பிரெயினும் சரி, ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். அதனால வந்து நம்மளோட திங்கிங்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். குவிக் திங்கிங், அதாவது அடுத்த உடனே வந்து இந்த இப்போ பிரச்சனையில இப்போ எப்படி டக்குன்னு முடிவு எடுக்கணுமோ அது மாதிரி வந்து நம்ம எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே சுலபமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும், ஃபோக்கஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். குழந்தைங்களுக்குலாம் வந்து தாராளமாக வந்து இதை செய்யலாம். அப்போ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரீட்சை டைமில் இருக்கிறதுனால வந்து இவங்களுக்குலாம் இந்த முத்திரைகளை வந்து தாராளமாக தரலாம். கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷம் வந்து அவங்களை உட்கார வச்சு இந்த மாதிரி வந்து செய்ய சொல்லணும். நல்ல கான்சன்ட்ரேஷன், நல்ல ஃபோக்கஸு, நல்லா ஸ்ட்ரென்த்தன் கிடைக்கும். எல்லாமே வந்து இதாக இருக்கும். குழந்தைங்க மட்டும் பண்ண தேவையில்ல, பெரியவங்களுமே வந்து இதை தாராளமாக செய்யலாம். இந்த முத்திரையை வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கத்துக்க நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே ரொம்ப ஈஸியான விஷயங்களா எடுத்து எடுத்து இவர் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா எந்த மாதிரியான சென்டென்சஸ் எப்படியெல்லாம் எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீகால், நினைவூட்டலோட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இந்த நினைவூட்டல் தான் என்ன பண்ணுது, நமக்கு அந்த சென்டென்ஸை எழுதுறதுக்கு ஒரு கிக் ஸ்டார்டிங்காக இருக்கு இல்லையா? ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் அப்படி இருக்கும்போது டென்சஸ், காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த காலங்கள் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருக்கு. ஏன்னா அந்த டென்சஸை ஏன் நம்ம டீப் லேர்னிங்காக பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, அதில் நமக்கு சென்டென்சஸ் பேசவோ எழுதவோ ரொம்ப ஃப்ளூயன்சியாக வரணுங்கிறதுக்காக இது நம்ம டீப் லேர்னிங்காக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் போது இல்லை எக்ஸ்க்ளூசிவாக நம்ம எதை பற்றி பார்க்குறோம், டென்சஸ்லேயே ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். அதாவது நம்ம ஆர்டராக வரும்போது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் வந்துகிட்டு இருக்கு இல்லையா இப்போ. ஸோ அதில் நம்ம என்ன பண்ணுறோம், நெகட்டிவ் சென்டென்சஸ் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ நெகட்டிவ் சென்டென்சஸ் அப்படிங்கும்போது பண்ணியிருக்க மாட்டாங்க, வர மாட்டாங்க, செய்திருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே என்னது, நெகட்டிவ் சென்டென்சஸ் இல்லையா? ஸோ அந்த நெகட்டிவ்ஸை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறது இருக்கு. ஓகே, ஸோ அப்போ ஒரு சப்ஜெக்ட் ரோல், ஒரு நீங்கள் ரூல் மட்டும் இருந்தாவே ஒரு சென்டென்ஸ் அமைக்க முடியும்னா தாராளமாக அமைக்க முடியும். பட் அதுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் நமக்கு சப்ஜெக்டும் அந்த சென்டென்ஸை முழுமைப்படுத்துறதுக்கான ஒரு வாக்கியமும் அமைஞ்சிருந்தா இந்த சென்டென்ஸ் என்ன ஆயிடும்னா அழகாக ஃபில் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ ஒரு சென்டென்ஸ் நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு ஃபில் பண்ணிட்டோம், அந்த வாக்கியத்தையும் அமைச்சிட்டோம். ஸோ அந்த வாக்கியத்தை அமைச்சோங்கிறதுனால அந்த அர்த்தங்கள் நமக்கு கரெக்டாக உட்காரணும். ஸோ அப்போ அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆக்ஷனை தேர்ந்தெடுங்க. நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆக்ஷன் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த ஆக்ஷன் இதுக்கு அந்த சப்ஜெக்டுக்கு ஏத்தாற்போல உட்கார்ந்துருக்கணும். அதே மாதிரி நீங்க எழுதக்கூடிய டென்ஸ் வந்து V3ஆ V2ஆ V1ஆ அப்படிங்கிற ஃபார்மேஷன் தெரியணும். இப்போ V3ஆ இருக்குன்னா அந்த ஆக்ஷனோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்க சென்டென்ஸ் அமைக்க ஈஸியா இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, அந்த வேர்ப் ஃபார்ம் எப்படி அமைச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்க்குறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ இதில் நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், வேர்ப் ஃபார்ம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். V1, V2, V3. So இங்கே என்ன வேர்ப் ஃபார்ம் நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம எப்படி, அதாவது நம்மளுடைய வேர்ப் ஃபார்ம் எடுக்கிறது தான் நம்மளுடைய சென்டென்ஸாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வேர்ப் எடுக்கிறது வந்து ஸ்டாப் அப்படிங்கிற ஒரு வேர்ப், ஜென்ரலான ஒன்று. அதை ப்ரெசென்ட்ல ஸ்டாப்னு சொல்கிறாங்க. அதுவே பாஸ்ட் அண்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வரும்போது ஸ்டாப்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஸ்டாப் அப்படிங்கிறது வந்து நிற்க, ஸ்டாப்டு அப்படிங்கிறது வந்து நிறுத்து, நிறுத்து, நிறுத்தப்பட்டது. ஸோ அதை சொல்லிக்கலாம் நம்ம. ஸோ ஸ்டாப் நிற்க, ஸ்டாப் நில்லுங்க அப்படிங்கிறது. அதுவே ஸ்டாப்டுங்கிறது வந்து நிறுத்து, நிறுத்தப்பட்டது அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு கிளாஸஸை வந்து நம்ம கண்டினியூஸாக நம்ம வர்றது எப்படி நம்ம ஒன்றுக்கு அடுத்து ஒன்று வரலாம்னு. ஃபர்ஸ்ட் வேர்ப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேர்ப்க்கு அப்புறம் என்ன பண்ண போறோம்னா, சப்ஜெக்டோடைய ஆக்குபைடு இருக்கு. ஸோ சப்ஜெக்ட் அப்படின்னு எடுக்கிறோம். சப்ஜெக்ட்ல I, we, you, he, she, they, it. So சப்ஜெக்ட்ல இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறோம், ரூல் எழுத போகிறோம். ஸோ ரூல் வரும்போது யாருனுடைய ரூல், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூலு. அதுவும் நெகட்டிவ் ஃபார்மேஷனில் will or shall plus not plus V3. V3ங்கிறது which is indicate past participle அப்படிங்கிறது. ஸோ அப்போ நமக்கு ஒரு ரூல் வந்து அழகாக ஃப்ரேம் ஆயிடுச்சு நம்மளோட சப்ஜெக்ட்டுக்கு ஏற்றாற்புல. ஸோ எக்ஸாம்பிள் எழுதுவோமா? என்னன்னா இப்போ சோ கால் நம்ம என்ன பண்ணோம், ஐ நான் யூஸ் பண்ணியிருக்கோம். விங்கும் போது நாம இருவரை சொல்லக்கூடியது. யூ வந்து நீ, ஹி அவன், ஷீ வந்து அவள், தே வந்து அவர்கள், இவங்க எல்லாரையும் பயன்படுத்திட்டோம். இப்போ இட்டுங்கிறது இருக்கு. ஸோ இட்டுங்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னா அது அல்லது இது. ஸோ அது அல்லது இது அப்படிங்கிறத குறிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு subject it will not have. So it will not have என்ன பண்ணாது, it will not have stopped. So it will not have ஸ்டாப்டுனா இட்டுங்கிறத சொல்கிறேன், அது எதுன்றதை நான் சொல்லலை. ஸோ இட்டுங்கிறது ஒரு ஆப்ஜெக்ட் தான் குறிக்கும், அதாவது நான் லிவிங் திங்ஸ் தான் குறிக்கும். அப்போ it will not have stopped அப்படின்னா அது நின்று இருக்காது, இல்லை இது நின்று இருக்காது அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ இதவே நான் வந்து it will not have stopped raining or drizzling or pouring, நீங்கள் என்ன சொல்லணுமோ சொல்லிக்கலாம். ஓகே, ஸோ நான் இங்கே ரெய்னிங் சொல்லியிருக்கேன், நீங்கள் அந்த இடத்துல drizzling or pouring or watering நீங்கள் என்னவோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இங்கே என்ன பண்ணுறேன், இட்டுங்கிறது இப்போ யாரை குறிக்குது, ரெய்னிங் அப்படிங்கிறத குறிக்குது.
அப்ப முன்னாடி நான் அந்த ரெய்னிங் எழுதுறதுக்கு முன்னாடி இந்த இட்டுங்கிறது யாரையுமே குறிக்கல. அப்ப அது நின்று இருக்காது, இது நின்று இருக்காதுன்னு தான் சொல்ல முடியும். ரெய்னிங் சொன்னதால அதுக்கு குறிக்குது. அப்போ மழை என்ன இருக்காது, will not stopped இல்லையா? மழை நின்று இருக்காது, அவ்வளவுதான், ஸ்டாப் முடிஞ்சிருச்சு. அப்போ it will not have stopped raining அப்படிங்கும் போது அது நின்று இருக்காதுன்னு சொல்லியாச்சு. எது நின்று இருக்காது அப்படிங்கும் போது மழை நின்று இருக்காது, முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஷார்ட் வேர்டை தான் நம்ம என்ன பண்ணுவோம், இவ்வளோ பெரிய இங்கிலீஷ் வார்த்தையா சொல்லுவோம். மேம் ஒரு சின்ன இந்த ரெண்டு வார்த்தை தமிழுக்கு இவ்வளோ பெருசா நம்ம பேசணுமானா கண்டிப்பா. ஏன்னா தமிழ்ல பேசும்போது ரொம்ப ஈஸியா சொல்லிடுவோம், இருக்கிற விஷயத்த நம்ம அப்படியே சொல்லிடுவோம். பட் இங்கிலீஷ்ல பேசும்போது அந்த ஃபார்மேட்டிவ்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஃபார்மேட்டிவ் அமைக்கிறதுக்கு தான் will not have stopped, அது இல்லை will have stopped அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்றது. ஸோ சின்ஸ் it's negative அப்படிங்கிறது தான் வில் நாட்ங்கிறத நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் ஸ்டாப் ஸ்டாப்டுங்கிறத எடுத்துட்டு இந்த ரூலை வச்சுட்டு ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்க. ஸோ அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, பேசியும் பழகுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்கள் வந்து கத்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம்ல நீங்க ஆர்வமா இருக்கிற மாதிரியே தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா எல்லாருக்கும் என்ன கலர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டா ஒருத்தங்க ப்ளூ, ரெட்டு, ஆரஞ்சு, கிரீன்னு ஒவ்வொரு கலரை சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தங்களுக்கு லக்கி கலரா கூட இருக்கலாம். நான் இந்த கலர் போட்டா ரொம்ப லக்கியா ஃபீல் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த கலரை சூஸ் பண்றது அப்படின்றதே சைக்காலஜிக்கலா நிறைய டேர்ம்ஸ்ல பிரிப்பாங்க. ஏன்னா இந்த பர்சனா இருந்தா அவங்களுக்கு இந்த கலர் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கலரை பிரிப்பாங்க. இது இல்லாம நமக்கே ஜென்ரலா தெரிஞ்சது என்னன்னா டேஞ்சர் அப்படின்னா ரெட்டு, அதே ஹாஸ்பிட்டல் கிளென்லினஸ்னா ப்ளூ அப்படின்னு சொல்லி நம்மளாலேயே ஒரு சில கலரை வந்து புரிஞ்சுக்க முடியும். இந்த கலர் இருந்தா அப்படின்னா அந்த கலருக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்ற மாதிரி நம்மளே புரிஞ்சுப்போம். ஆனா பெரும்பாலுமான மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 40% ஆஃப் பீப்புளுக்கு ப்ளூ கலர் தான் அவங்களுடைய ஃபேவரட் கலரா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டடியில சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரீசனும் சொல்லியிருக்காங்க. முன்னோரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா அங்க எல்லாமே ப்ளூவா தானே இருந்துச்சு. இப்போ திறந்த ஒரு ப்ளூ கலர் ஸ்கையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு ஒரு நம்பிக்கையே இருக்குமா, ஆஹா எந்த ஒரு இயற்கை சீர்கழிவும் கிடையாது, மழை வராது, கிளீன் ஸ்கையா இருக்கு, ப்ளூவா இருக்கு, அப்ப நம்ம நிம்மதியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய கலரா தான் அந்த ப்ளூ கலர் இருந்திருக்கு. அதே மாதிரி ஒரு தண்ணி அப்படின்னா அங்க கலங்களா இல்லாம கிளியர் ப்ளூவா இருந்துச்சுன்னா ஓகே அப்படின்னா இந்த தண்ணியும் நம்ம குடிக்க தகுந்தது தான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சான். அதனால அப்ப இருந்து ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன்லாம் நடந்திருந்தாலும் இந்த ஒரு சைக்காலஜிக்கல் கலர் அட்ராக்ஷன் மட்டும் இப்போ வரைக்கும் நிறைய பீப்புளுக்கு இருக்கு. அதனாலதான் ப்ளூ கலர் அப்படின்னா மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு பிடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிங்க் கலர்ல ஏதாவது பாய்ஸ் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன கேர்லிஷா வாங்கியிருக்க, பொண்ணு மாதிரி இருக்கே அதை போட்டா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த பிங்க் கலர்ன்றது அப்போ மென்ஸோடைய கலரா தான் இருந்திருக்கு. பொதுவா இந்த பிங்க் கலர் யூஸ் பண்ற மென்ஸ் எல்லாமே ரொம்ப ரிச்சா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அப்போ எல்லாருக்கும் சைக்காலஜிக்கலா ஒரு தாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த டைம்ல கேர்ள்ஸுக்கு பெரிய அளவில் அந்த பிங்க் மேலே அட்ராக்ஷன்லாம் கிடையாது. கேர்ள்ஸ்னாலே ப்ளூ தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்துச்சு. ஆனால் 1950ஸ்ல நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல கேர்ள்ஸுக்காக பிங்க் கலரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பிங்க் கலர்ல மேனுஃபேக்சர் பண்ணாதான் அழகா இருக்கு அப்படின்றதுக்காக அந்த ப்ராடக்டோடைய கலர் பிங்க் கலர் இருந்தனால அதை யூஸ் பண்ணக்கூடிய மாடல்ஸுமே பிங்க் கலர்ல தான் காஸ்டியூம் போடணும் அப்படின்றதுக்காக ஃபுல் பிங்க்லேயே கேர்ள்ஸ்க்காக ரெடி பண்ணாங்க. அண்ட் அது பார்க்க பார்க்க என்ன அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்த மாதிரியே போட்டிருக்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல ஆரம்பிச்சு அண்ட் எல்லாருமே கேர்ள்ஸ்னாலே பிங்க் கலர் தான் அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா பிங்க் ஆக்சுவலா மென்னுக்கு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது கூட பரவாயில்ல. இந்த கிராப் டாப்பு, ஒரு சில காஸ்டியூம் ஸ்கர்ட்டு, இது எல்லாமே ஃபர்ஸ்ட் மென்ஸுக்கு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது நாளடைவில் தான் உமன்ஸுக்காக போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி மென்ஸ் இதெல்லாம் போட்டிருக்கிற மாதிரியான பிக்சர்ஸ் அவங்களுடைய ஃபேஷனுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் தெள்ள தெளிவாக நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ்ல மென்ஷன் ஆயிருக்கு. நல்லா தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். ஆனாலும் ஒரு சில டைம் நம்ம தூங்காம இருந்தோம்னா ஒரு மாதிரி லேசினஸ் இருக்கும். அதே ஒரு நாள் நம்ம தூங்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் ஓட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அன்னைக்கு டேல நீங்க யோசிக்கக்கூடிய எல்லாமே ஒரு 60% ஆஃப் நெகட்டிவ் தாட்ஸ்ல தான் ஓடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஒரு நாள் ஃபுல்லா தூங்காம இருந்து இதுக்காக ஸ்டடியும் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டடியில நார்மலா எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவா திங்க் பண்ணுவாங்கல்ல, ஆனா அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் மட்டும் 60% நெகட்டிவ் திங்கிங்லேயே இருந்திருக்கு. ஸோ தூக்கம் கொஞ்சம் கொஞ்சமா கெடும்போது தான் நம்மளால முடியுமா, நம்மளால எதுவுமே முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் ஹியூமன்ஸ்குள்ள ஓட ஆரம்பிக்குது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால ஸ்லீப் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 12 மணிக்கு படுத்துட்டு ஒரு 9 மணி வரைக்கும் தூங்கி 8 ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டோமா அப்படின்லாம் சொல்லவே முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ ஒரு 9:30 10 இந்த டைம்ல நம்ம தூங்கிட்டு அதுலேருந்து வரக்கூடிய ஒரு 8 ஹவர்ஸை மட்டுமே தான் நம்ம கணக்கெடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜென்ரலாக 8 மணி நேரம் தூங்கினா அது போதும்பா அப்படின்ற மாதிரி யாருமே சொன்னது கிடையாது. ஸோ நிறைய பேர் அதெல்லாம் புரியாம இப்போ வரைக்கும் நம்ம 8 ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க. இது இல்லாம அடிக்கடி இந்த பவர் நேப்லாம் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்பெல்லாம் நீங்க டயர்டா ஃபீல் பண்றீங்களோ அப்பெல்லாம் ஒரு 20 மினிட்ஸ் கண்ணை மூடி தூங்கிட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சிடணும். 30 மினிட்ஸ் தாண்டிச்சு அப்படின்னா அது பவர் நேப் இல்லை, நல்ல தூக்கம். அதனால முடிஞ்ச அளவுக்கு பவர் நேப் எடுத்தீங்கன்னா நீங்க ஒருவேளை நைட்டு தூங்காத ஒரு விஷயத்த இந்த பவர் நேப் கன்சாலிடேட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்க பவர் நேப் எடுத்தீங்க அப்படின்னா நைட்டு நீங்க தூங்காததை இந்த பவர் நேப் காம்போசிட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. சூப்பர் மார்க்கெட்ல போய் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அவங்க என்ன எழுதவா செய்யறாங்க? ஒரு பார் கோட் ஸ்கேனரை வச்சு நீங்க வாங்கிக்கிற ப்ராடக்டோடைய பார் கோடை அப்படியே ஸ்கேன் பண்ணிடுவாங்க. எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க அந்த பிளாக் கலர்ல இருக்கே அதை வச்சு தான் ஸ்கேன் பண்றாங்க அப்படின்னு. மேட்ரு அதுவே கிடையாது. இடையிலலாம் ஒயிட் இருக்குல்ல, அந்த ஒயிட்டை வச்சு தான் அந்த பார் கோட் ஸ்கேனே பண்ணும். இதை கேட்கும்போது எனக்கே ஷாக்காக இருந்துச்சு, இவ்வளோ நாள் நம்ம நம்பிட்டு இருந்ததெல்லாம் பொய்யாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே அதுதான். சரி, இந்த பிளாக்கை வச்சே ஸ்கேன் பண்ணலாமே அப்படின்னு யோசிச்சா அதுக்கு ஒரு ரீசனை சொல்றாங்க. இப்போ நிறைய இடங்கள்ல லைட் சஃபிஷியண்டா இருக்காதுல்ல, போதுமான அளவுக்கு லைட் இல்லை அப்படின்னா அந்த பிளாக்கு தெரியாது. அதுவே ஒயிட்டா இருந்துச்சுன்னா எவ்வளோ டிம் லைட்டாக இருந்தாலும் ஓரளவுக்கு தெரிஞ்சு அந்த பார் கோட் ஸ்கேன் பண்ணுற அளவுக்கு பிரைட்னஸை கொடுக்கும். அதனால எல்லா இடத்தையும் டார்க் ஆக்கிட்டு அந்த ஸ்கேனருக்குள்ள இருக்கக்கூடிய ஒயிட்டை வச்சு மட்டுமே நம்மளால ஸ்கேன் பண்ணிட முடியும் அப்படின்றத யோசிச்சு தான் ஒயிட்டை வச்சு ஸ்கேன் பண்ணலாம் அப்படின்ற பிளானே கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்கோடு நீங்கள் நினைக்கிற மாதிரி பிளாக்ல கிடையாது, அந்த ஒயிட்டை வச்சு தான் ஸ்கேன் பண்ணுறாங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி வால்கனோ எரப்ஷன்னால இறந்த ஒருத்தவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய பிரெயினை எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த பிரெயின் அப்படியே கிளாஸாக மாறிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா தான் அந்த ஸ்டடியில் தெரிய வந்தது என்னன்னா, ரொம்ப அதிகமான ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும்போது கிளாஸ் மாதிரி பிரெயின் ஆகிடும் அப்படின்றத அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆக்சுவலாகவே இது உண்மைதானா அப்படின்றதுக்காகவே நிறைய டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அது உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே ஆடி போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.